தமிழ் பேசும் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். voice of kalai வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்களை வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வழமையை போலவே இந்த காணொளியினூடாக இரண்டு பிரதான விடயங்கள் சம்பந்தமான கருத்துக்களை பகிரலாம் என்று நினைக்கிறேன். அதில் முதலாவது விடயமாக காணி தகராறு சம்பந்தமாக ஒரு மூதாட்டி ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவமும், மற்றது விசேட தேவையுடையவர்களுக்கான இலவச மின்சாரத்தை வழங்க சொல்லி பாராளுமன்றத்தில் சத்தியலிங்கம் எம்பி கருத்து முன் வச்சிருக்கிறார். அது சம்பந்தமாகவும் இந்த காணொளியில் பார்ப்போம். முதலாவதாக மூதாட்டி சம்பந்தமான விடயத்தை பார்த்தோம் என்று சொன்னால், கேகாலையில் காணி தகராறு காரணமாக மூதாட்டி ஒருவரை கல்லால் அடித்து கொலை செய்த சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இது கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு தான் கல்லால் அடித்து காயப்படுத்தி இருக்கணும். அந்த மூதாட்டி கிட்டத்தட்ட 2 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறா கேகால போதனா வைத்தியசாலையில். ஆனாலும் சிகிச்சையின் பலனின்றி மூதாட்டி நேற்றைய தினம் 2ஆம் தேதி மரணமானதாக செய்திகள் வெளிவந்திருக்குது. மரணத்தை வைத்தியசாலை வட்டாரங்களும் உறுதிப்படுத்தி இருக்குது. இந்த சம்பவம் காரணமாக சந்தேகத்தின் பேரில் ஒருவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக விசாரணைகளுக்காக கேகாலை புசல்லாவ பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடையவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்த விடயமாக விசேட தேவையுடையவருக்கான இலவச மின்சார இணைப்பு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி சத்தியலிங்கம் எம்பி பாராளுமன்றத்தில் கதைச்சிருக்கிறார். குறைஞ்ச வருமானம் கொண்ட குடும்பங்கள் விசேட தேவையுடையோருக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்க வேண்டும் என்று பார்லிமெண்ட்டில் கதைச்சிருக்கிறார். 2025ஆம் ஆண்டு பாதீட்டு சம்பந்தமான குழுநிலை விவாதத்தில் அவர் இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறார். இது குழுநிலை விவாதம் 4 நாளுக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குது. சிறியளவான உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடுவோருக்கும் மானிய அடிப்படையில் மின்சாரத்தை விநியோகிக்க வேண்டும் என்றும் அவர் கருத்துக்களை பரிமாறி இருக்கிறார். இதோட இந்த காணொலியை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். இது போன்ற காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.